சோதனை மேல் சோதனை போதுமாடா சாமி அப்படிங்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்ல தான் இப்போ திமுக இருக்காங்க. உண்மையிலே அவங்க ரொம்ப ரொம்ப மோசமான ஒரு சுச்சுவேஷன்ல தான் இருக்காங்க. நாலா பக்கமும் திமுகவிற்கு ஆப்புகளா சொருகிட்டு வந்துட்டு இருக்காங்க. திமுகவுடைய ஜால்ராவும் பிதுக்கப்பட்ட இயக்குனருமான திரு ப ரஞ்சித் அவர்கள் இப்போ திமுகவிற்கு எதிராக பேசிட்டு வந்துட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாம திமுகவுடைய கூட்டணி கட்சிகள் இருப்பாங்க இல்லையா, அவங்கள பார்த்து அடிமைகள் அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தையை யூஸ் பண்ணிருக்காரு. உண்மையிலே அடிமைகள்னு சொல்லியிருக்காரு. அது பற்றி தெளிவா பார்க்க போறோம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். நசுக்கப்பட்ட, பிதுக்கப்பட்ட, அமுக்கப்பட்ட இயக்குனரான திரு ப ரஞ்சித் அவர்கள் திரு ஆம்ஸ்ட்ராங் அவருடைய படுகொலைக்கு எதிராக ஒரு ஊர்வலம் ஒண்ணு நடத்தியிருந்தாரு. அவருடைய தலைமையில ஒரு ஊர்வலம் ஒண்ணு நடத்தியிருந்தாரு. அந்த ஊர்வலத்துக்கு தமிழ் திரையுலகில் இருக்கக்கூடிய பல பிரபலங்கள் வந்திருந்தாங்க. சுருக்கமா சொல்லணும்னா திமுகவுடைய அடி வயிற்றிலே ப ரஞ்சித் அவர்கள் கை வச்சிருக்காரு. திரு ஆம்ஸ்ட்ராங் அவருடைய படுகொலைக்கு முன்னாடி வரைக்கும் திமுகவிற்கு முரட்டுத்தனமா முட்டு கொடுத்தவர் தான் திரு ப ரஞ்சித் அவர்கள். ஏன் ஒரு பிரஸ் மீட்ல நான் திமுக தான் ஓட்டு போட்டேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தலில் நான் திமுக தான் ஓட்டு போட்டேன் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப வெளிப்படையா பேசினவர் தான் திரு ப ரஞ்சித். ஆனா பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய மாநில தலைவர் திரு ஆம்ஸ்ட்ராங் அவருடைய படுகொலைக்கு அப்புறமா ப ரஞ்சித் அவர்களுடைய நடை, உடை, பாவனை, பேச்சு அப்படின்னு சொல்லி எல்லாமே மாறி போச்சு. இவெல்லாம் திமுகவுக்கு எதிராக பேசுறதுனால திமுகவுக்கு என்ன இழப்பு அப்படிங்கிற மாதிரி நீங்க கேட்கலாம், அது மாதிரி நீங்க நினைக்கலாம். கண்டிப்பா திமுகவிற்கு மிகப்பெரிய இழப்பு இருக்கு. ப ரஞ்சித் அவர்கள் ஒரு ஊர்வலம் ஒண்ணு நடத்தியிருந்தாரு சொன்னா பாத்தீங்களா, அந்த ஊர்வலத்தினால திமுக மீது ஒரு பார்வை ஒண்ணு இருந்தது. அந்த பார்வை இப்போ முழுவதுமா மாறி இருக்கு. உண்மையாலே கம்ப்ளீட்டா சேஞ்ச் ஆயிருக்கு. அதை பத்தி நான் உங்களுக்கு தெளிவா சொல்றேன். திமுகவிற்கு ஜால்ரா அடிக்கிறவங்க, ஜிங்சக் அடிக்கிறவங்களால மட்டும்தான் இந்த திரைப்பட உலகில இருக்க முடியும். இந்த தமிழ் பிலிம் இண்டஸ்ட்ரியில முக்காவாசி பேர் அப்படிதான் இருக்காங்க. திமுகனுடைய அந்த சித்தாந்தம் இருக்கு இல்லையா, அந்த திராவிட சித்தாந்தம், அதற்கு ஆதரவாக இருந்தா மட்டும்தான் உங்களுக்கு சின்ன திரையில, வெள்ளி திரையில, ஏன் நியூஸ் சேனல்ஸ்ல கூட வேலை கிடைக்கும். இதை நான் மட்டும் சொல்லலைங்க, நிறைய பேர் இதுக்கு முன்னாடி சொல்லியிருக்காங்க. நிறைய பேர் நிறைய பேர் ஆதாரப்பூர்வமாவே சொல்லியிருக்காங்க. சோ அதெல்லாம் வச்சு பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு விஷயம் நல்லாவே புரிஞ்சிருக்கும். இந்த திமுகவுடைய சித்தாந்தத்துக்கு ஆதரவா இருக்கிறவங்களால மட்டும்தான் இந்த மீடியாலும் சரி, இந்த பிலிம் இண்டஸ்ட்ரியிலும் சரி சர்வை பண்ண முடியும்னுட்டு. இந்த திரை பிரபலங்களை வச்சுக்கிட்டு தான் திமுக ரொம்ப ஸ்மார்ட்டா அவங்களுடைய கருத்துக்களை மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்ப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், இந்த ஹிந்தி தெரியாது போடான்னு சொல்லியிருந்தாங்க இல்லையா, அது இந்த நீட் எதிர்ப்பு, இந்த பாஜகவுடைய திட்டங்களுக்கு எதிராக, மத்திய அரசுக்கு எதிராக சொல்லிட்டு அவங்க என்னென்னலாம் சொல்ல விரும்புறாங்களோ அதை எல்லாத்தையுமே இந்த திரைப்பிரபலங்கள் வாயிலாக சொல்ல வைப்பாங்க. அது மாதிரி திரைப்பிரபலங்கள்லாம் பேசும்போது நாமளே நிறைய முறை டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம், இவங்க திமுகவிற்கு ஆதரவா செயல்படுறாங்க, இத மாதிரி திமுகவிற்கு ஆதரவா பேசினா மட்டும்தான் அவங்களுக்கு அடுத்த படத்துல வாய்ப்புகள் கிடைக்கும், அதனாலதான் இவங்க இது மாதிரிலாம் பேசுறாங்க, திமுகவுக்கு எதிராக பேசிட்டு அவங்களால இந்த தமிழ் பிலிம் இண்டஸ்ட்ரியில சர்வை பண்ண முடியாது, அதனாலதான் இவங்க இப்படி பேசுறாங்க அப்படிங்கிற மாதிரி நாமளே நிறைய முறை பேசியிருக்கோம். ஆனா அந்த ஒரு விஷயத்தை இப்போ இயக்குனர் ப ரஞ்சித் அவர்கள் உடைச்சிருக்காரு, தூள் தூளா உடைச்சிருக்காரு. பல திரை பிரபலங்கள் ஒன்னா வந்திருக்காங்க, ஒன்னா வந்து பா. ரஞ்சித் அவர்களுக்கு ஆதரவாக நின்னு இருக்காங்க. இது திமுகவிற்கு மிகப்பெரிய த்ரெட்டா அமைய போகுது. அதை விட அந்த நிகழ்ச்சியில திமுகவிற்கு எதிராக பா. ரஞ்சித் அவர்கள் பேசின விஷயங்கள் இருக்கு இல்லையா, அது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. திமுகவை கழுவி கழுவி ஊத்திருக்காரு, திமுகவுடைய கூட்டணி கட்சிகளை காரி துப்பி இருக்காரு. விசிகவினுடைய தலைவர் திருமாவளவன் அவர்களை குத்தி காட்டி பேசுற மாதிரி நாங்க ஒண்ணும் அடிமை கிடையாது அப்படிங்கிற மாதிரி திரு பா. ரஞ்சித் அவர்கள் பேசியிருக்காரு. ஃபர்ஸ்ட் இந்த ஒரு குட்டி கிளிப்பிங் பாத்துருங்க, அதுக்கப்புறமா நாம நம்மளுடைய கருத்துக்களை சொல்லலாம்.
ஆம்ஸ்ட்ராங் அண்ணனை ரவுடின்னு சொல்லி வலைதளங்கள்ல எழுதின அயோக்கியர்கள் யாரு? முற்போக்குவாதிகள், அசல் முற்போக்குவாதிகள். ஃபர்ஸ்ட் என்ன பண்ணா, பிஜேபி எழுதுனா அவரு வந்து தப்பானவர் அப்படின்னு சொல்லி உடனே இன்னொரு இன்னொரு டீம் இறங்கிச்சு. டிஎம்கே ஐடி விங்க ஃபுல்லா இறங்கி அண்ணனை வந்து தப்பு தப்பா தப்பு தப்பா எழுதுது. ஸோ உங்களுக்கெல்லாம் வந்து கொஞ்சம் கூட யோசனையே கிடையாதா? அதிகாரத்துக்கு எதிராக திரள்பவர்களே நீங்க ரவுடிங்கன்னு சொல்லுவீங்களா? அப்ப நாங்கெல்லாம் ரவுடிங்க தான், வேற வழியே கிடையாது.
இது ஜஸ்ட் எக்ஸாம்பிள் தான். இத மாதிரி ஒரு ஆயிரத்தெட்டு விஷயங்கள் இந்த மேடையில பேசியிருப்பாரு. அதுவும் திமுகவிற்கு எதிராக ஏகப்பட்ட விஷயங்கள் ஏகப்பட்ட விஷயங்கள் ரொம்ப வெளிப்படையாவே திரு பா. ரஞ்சித் அவர்கள் பேசியிருப்பாரு. இதுல பா. ரஞ்சித் அவர்கள் சொன்னது நூத்துக்கு நூறு உண்மை. பாஜக காரங்க திரு ஆம்ஸ்ட்ராங் அவர்களை ரவுடின்னு சொன்னாங்களா, அது எனக்கு தெரியாது. ஆனா திமுகவுடைய ஐடி விங்ல இருக்கக்கூடியவர்கள், திமுகவுடைய ஆதரவாளர்கள் திரு ஆம்ஸ்ட்ராங் அவர்களை ரவுடின்னு சொல்லியிருந்தாங்க. ரவுடிக்கு இத மாதிரிதான் ஏற்படும், கத்தி எடுத்தவனுக்கு கத்தியால தான் மரணம் ஏற்படும் அப்படிங்கிற மாதிரி வியாக்கியானம்லாம் பேசிட்டு இருந்தாங்க. உண்மையாலே திமுக ஆதரவாளர்கள் அப்படிதான் பேசினாங்க. பா. ரஞ்சித் அவர்கள் அந்த நேரத்துல பேசின சில விஷயங்கள்லாம் திமுகவுடைய ஆதரவாளர்களுக்கு பயங்கரமா குத்தி கொடாஞ்சிருக்கு போல. அந்த நேரத்திலே திரு பா. ரஞ்சித் அவர்களுக்கு எதிராக இந்த திமுகவுடைய ஆதரவாளர்கள் இதே மாதிரியான கருத்துக்கள் தான், திரு ஆம்ஸ்ட்ராங் அவர்களுக்கு எதிராக எது மாதிரியான கருத்துக்கள் பதிவு செஞ்சாங்களோ அதே மாதிரியான கருத்துக்கள் பதிவு செஞ்சு பா. ரஞ்சித்தையும் கடிச்சு வச்சாங்க. பா. ரஞ்சித் பாஜகவுடைய பி டீம், அவர் ஆர் எஸ் எஸ் ஆல இயக்கப்படுகிறார் அப்படிங்கிற மாதிரி என்னென்னத்தையோ உளறி வச்சாங்க. இப்போ வரைக்கும் அது மாதிரியான கருத்துக்கள் தான் சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. இல்ல எனக்கு புரியல, உங்களுக்கு எதிராக ஒருத்தர் பேசுனாங்கன்னா உடனே எப்படி நீங்க ஒரு ஆர் எஸ் எஸ் காரரு, ஆர் எஸ் எஸ் தான் அவரை இப்படி இயக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் எப்படி நீங்க கூச்சமே இல்லாம பேசுறீங்க? உண்மையாலே எனக்கு அது புரியவே இல்லை. அப்படியே இங்க ஒரு நியூஸ் கார்டு ஒண்ணு போடுறேன், அதையும் கொஞ்சம் பாருங்களேன். உரிமை குறித்து பேசினால் பி டீம் என்று சொல்லுகின்றனர் அப்படிங்கிற மாதிரி பா. ரஞ்சித் சொல்லியிருக்காரு. அண்ட் ஆல்சோ பட்டியலின மக்களுக்கான உரிமை குறித்து பேசினால் பி டீம் என்று சொல்கின்றனர். அம்பேத்கரின் கருத்தின் அடிப்படையில் ஒரு நாள் என் மக்கள் அனைவரும் ஒன்று திரள்வர். சமூகத்தில் நோய் இருக்கிறது என்று சொன்னால் இவன் நோயை பரப்புகிறான் என்று கூறுகின்றனர். ஆம்ஸ்ட்ராங்கின் கொலைக்கு காரணமாக உண்மையான குற்றவாளிகளை கண்டறிய வேண்டும். உண்மையான குற்றவாளிகளை கண்டறியாவிட்டால் காவல்துறைக்கு நிர்பந்தத்தை உருவாக்குவோம். நம் ஒற்றுமைக்கு விலை பேசுகின்றனர். பாஜகவிற்கு எப்போதும் நேர் எதிரானவர்கள் தான் நாங்கள் அப்படிங்கிற மாதிரி இந்த பா. ரஞ்சித் சொல்லியிருக்காரு. எனக்கு ஒரே ஒரு கேள்வி மட்டும் தான் கேட்கணும். அம்பேத்கரின் கருத்தின் அடிப்படையில் ஒரு நாள் என் மக்கள் அனைவரும் ஒன்று திரள்வர் அப்படி மாதிரி நீங்க சொல்லியிருக்கீங்க இல்லையா? நிறைய பேரு அம்பேத்கர் அவருடைய வழியில போயிட்டு அவருடைய அந்த மதமான அந்த பௌத்த மதத்துக்கு நிறைய பேர் போயிருக்காங்க. நீங்களும் உங்களை பௌத்தன் அப்படிங்கிற மாதிரிதான் சொல்லிக்கிறீங்க.
உண்மையான பௌத்தர்கள் உண்மையான பௌத்தர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க நான்வெஜ் சாப்பிட மாட்டாங்க. ஓகேங்களா? இந்த அசைவ உணவுகளை சாப்பிட மாட்டாங்க. ஆனா நீங்க அம்பேத்கர் வழியை நாங்கள் ஃபாலோ பண்ணுகிறோம், அவருடைய மதத்தை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம், நாங்கள் பௌத்தர்கள் அப்படி மாதிரிலாம் சொல்ற நீங்க உண்மையான பௌத்தர்கள் இருக்கிற மாதிரி இருக்கிறீங்களா? அவங்க நடந்துக்கிற மாதிரி நீங்க நடந்துக்கிறீங்களா? அவங்க சத்தமா கூட பேச மாட்டாங்க. ஆனா நீங்க என்ன பண்றீங்க? அவங்க எல்லாம் எறும்பு கூட கொல்லக்கூடாதுன்னு நினைப்பாங்க. ஆனா நீங்க என்ன சொல்றீங்க? ஒரு ஒரு மேடையிலையும் ஒரு ஒரு மேடையிலுமே இந்த மாட்டு இறைச்சியை பீஃபை நீங்க ப்ரொமோட் பண்ணிட்டு இருக்கீங்க. ரொம்ப அக்ரெசிவாவே நீங்க பீஃப் ப்ரொமோஷன் பண்ணிட்டு இருக்கீங்க. அது எல்லாத்தையுமே அம்பேத்கர் சொல்லியிருக்காரா? பௌத்தத்துல சொல்லியிருக்கா? இல்ல. ஆனா நீங்க உங்களுடைய தனிப்பட்ட சுய அரசியல் லாபத்திற்காக நீங்க பண்ணக்கூடிய எல்லா விஷயத்துக்கும் பின்னாடி அம்பேத்கரை வச்சுக்கிறீங்க, பௌத்தத்தை வச்சுக்கிறீங்க. எதுக்கு இவ்வளவு கேவலமான நாடகத்தை போடுறீங்க? உண்மையாலேயே நீங்க பௌத்தத்தை ஃபாலோ பண்றீங்க, அம்பேத்கரை ஃபாலோ பண்றீங்கன்னா தயவு செய்து அவங்க சொன்ன விஷயங்கள்ல ஒரு பர்சன்டேஜ் ஆச்சு ஃபாலோ பண்ணுங்க. அட்லீஸ்ட் ஒரு பர்சன்டேஜ் ஆச்சு ஃபாலோ பண்ணுங்க. இது மாதிரி தேவையில்லாம நாடகத்தை மட்டும் போடாதீங்க. இது மாதிரிதான் திரு ப. ரஞ்சித் அவர்கள் ஒரு பக்கம் திமுகவையும் போட்டு அடிக்கிறாரு, இன்னொரு பக்கம் திமுகவுடைய கூட்டணி கட்சிகள்ல இருக்கிறவங்களையும் போட்டு புலகுறாரு. ஏன்னா இவரு திமுக சொம்புதானே நினைச்சோம், ஆனா திமுக அவருக்கு எதிராகவே பேசுறாரு அப்படிங்கிற மாதிரி நிறைய பெரிய குழம்பு போய் கிடக்குறாங்க. ப. ரஞ்சித் பேசின விஷயங்கள் திமுக காரங்களை கூட அவ்வளவு பெருசா குத்தி இருக்காது. ஆனா திமுகவுடைய தோழமை கட்சியான விசிகாவுடைய ஆதரவாளர்களுக்கு பயங்கரமா குத்தோ குத்தோன்னு குத்தி இருக்கு. ப. ரஞ்சித் இப்படி பேசின உடனே பேசின உடனே திருமாவளவன் அவர்களுடைய ஆதரவாளர்கள் பாரஞ்சித்துக்கு நாங்க பதிலடி தரோம் சொல்லிட்டு ஒரு சில விஷயங்கள்லாம் பேசியிருந்தாங்க. அதுல நெல்சன் ஜேவியர் நெல்சன் ஜேவியர் இருக்கார் இல்லையா, அவர் பேசினது உண்மையிலே செம ஃபன்னா இருந்தது. ஆக்சுவலி திரு நெல்சன் அவர்கள் ரொம்ப எமோஷனலா ரொம்ப எமோஷனலா ரொம்ப சீரியஸா தான் திருமாவளவன் அவர்களுக்கு முரட்டுத்தனமான முட்டு கொடுத்திருந்தாரு. பட் அதை படிக்கும் போது நமக்கு தான் பயங்கரமா சிரிப்பு வந்துட்டு இருந்தது. இங்க அவர் போட்ட அந்த பதிவை போடுற தயவுசெய்து பாருங்க. திருமாவளவனையும் விடுதலை சிறுத்தைகளையும் தமிழ்நாடு அரசியலிருந்து அப்புறப்படுவதற்கான முயற்சி ஒவ்வொரு பத்தாண்டுகளுக்கும் ஒரு முறை தவறாமல் நடந்து கொண்டே இருக்கிறது. அமைப்பாய் திரள்வோம் என்கிற முழக்கத்தை எந்த தனி மனிதர்களின் விருப்பு வெறுப்புக்காகவும் பயன்படுத்தாமல் இருக்க வேண்டும் என்பதில் உறுதியாக இருக்கிறார் திருமா. பிற்போக்குத்தனங்களையும் இனவாத அரசியலையும் தமிழ் தேசியம் என்று வரையறுப்பதை இடது வழியால் இயல்பாக தட்டிவிடுகிறார் திருமா. மாநில சுயாட்சி மாநாடுகளை நடத்தி விடுதலை சிறுத்தைகளின் திசை வழிப்போக்கை சுட்டி காட்டுகிறார் திருமா. பாசிச அரசை எதிர்கொள்ள வெல்லும் ஜனநாயக முழக்கமும் சமூக அழுக்கை அகற்ற சனாதன ஒழிப்பு முழக்கமுமே ஒடுக்கப்பட்டோர் விடுதலை அடைய உதவும் கருவிகள் என உரக்க சொல்கிறார் திருமா. திருமாவளவன் ஒரு காட்டை உருவாக்கி வருகிறார். காட்டின் சமநிலை தன்மை பேணப்படுவதை உறுதி செய்து கொண்டே சிறுத்தைகள், புலிகள், யானைகள் என எல்லோருக்குமான பிரதிநிதித்துவத்தையும் நேர் செய்ய முயல்கிறார். தனி மரத்திற்கு தண்ணீர் ஊற்றுவது எப்படி என்று அவருக்கு பாடம் எடுத்து கொண்டிருக்கிறார்கள். எப்படி இவ்வளவு நாள் திமுகவுடைய சொம்பு நினைச்சிட்டு இருந்த நெல்சன் ஜேவன் அவர்கள் உண்மையாலே அவர் திமுகவுடைய சொம்புலாம் ஒன்றும் கிடையாது.
விசிகாவுடைய சொம்பு தான். அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்களுக்கு முரட்டுத்தனமா முட்டு கொடுக்கக்கூடியவர் தான் திரு நெல்சன் ஜேவியர் அவர்கள். ஆக்சுவலி இத மாதிரிதான் நிறைய பேர் இருக்காங்க. திமுக, விசிகா, கம்யூனிஸ்ட், காங்கிரஸ் இவங்க எல்லாருமே ஒரே கூட்டணியில இருக்கிறதுனால மட்டும்தான் சில பேர் பேசுற விஷயங்கள் எல்லாமே திமுக சார்பா இருக்கு அப்படிங்கிற மாதிரி நமக்கு தெரியுது. பட் உண்மை அது கிடையாது. அவங்க கூட்டணியில இருக்கிறதுனால, அந்த கூட்டணியுடைய தலைமை திமுகவா இருக்கிறதுனால இவர மாதிரியான இந்த நெல்சன் ஜேவியர் மாதிரியான ஆட்கள் பேசுற கருத்துக்கள் நிறைய பேர் பேசுறாங்க இல்லையா, அவங்க பேசும்போதெல்லாம் ஓ இவர் திமுக சொம்பு போல, இவர் திமுக ஜால்ரா போல அப்படிங்கிற மாதிரி நாம நினைக்கிறோம். பட் அது உண்மை கிடையாது. திரு நெல்சன் ஜேவியர் அவர்களுடைய உண்மையான முகத்திரையானது எப்படி இப்போ வெளியே வந்திருக்கோ இதே மாதிரி திமுக கூட்டணி பிளவுபடும் போது ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு திசை போகும்போது நீங்க வேணா பாருங்க, நீங்க வேணா நல்லா நோட் பண்ணி பாருங்க, ஒரு ஒருத்தவங்களுடைய ஆதரவு அப்படிங்கிறது மாறும். இவ்வளவு நாள் திமுகவுடைய ஆதரவாளர் அப்படிங்கிற மாதிரி நம்ம பார்த்துட்டு இருந்தோம் இல்லையா, அவங்க யாருமே திமுக ஆதரவாளரா இருக்க மாட்டாங்க, விசிகாவுடைய ஆதரவாளரா இருப்பாங்க. திமுக ஆதரவாளர்னு நம்ம நினைச்சிட்டு இருப்போம், ஆனா அவங்க கம்யூனிஸ்டினுடைய ஆதரவாளரா இருப்பாங்க. இவங்கள திமுக காரர்ப்பா அப்படிங்கிற மாதிரி நாம நினைச்சிட்டு இருப்போம், ஆனா அவங்க காங்கிரஸ் உடைய ஆதரவாளரா இருப்பாங்க. திமுகவுடைய கூட்டணி உடையும் போதுதான் நமக்கு அது எல்லாமே தெரிய வரும். இப்போ திமுக கூட்டணிக்குள்ள இது மாதிரியான ஒரு சின்ன சலசலப்பு வந்திருக்கும் பொழுதே யாருடைய ஆதரவு யாருக்கு அப்படிங்கிறது நமக்கு தெளிவா தெரியுதுன்னா வரக்கூடிய நாட்கள்ல இன்னும் தெளிவா யார் யாரு யார் யார் பக்கம் அப்படிங்கிறத ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை நடக்க போற கூத்துக்களை மட்டும் நீங்க நல்லா கூர்ந்து கவனிச்சு பாருங்க. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் இருக்கு இல்லையா, அது ரொம்ப ரொம்ப முக்கியமான தேர்தல். பல வருஷத்துக்கு ஒரு முறை தான் இத மாதிரியான ஒரு தேர்தலே வரும். அப்படிப்பட்ட ஒரு தேர்தல் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல். அந்த நேரத்துல தவெக நம்மளுடைய விஜய் இருக்கார் இல்லையா, அவர் இருப்பாரு. அதிமுக வேற ஒரு பவர்ல இருப்பாங்க. திமுக ஆல்ரெடி இருக்கிறாங்க, அவங்க என்ன பண்ண போறாங்கன்னு தெரியல. பாஜக பாஜக ஃபுல் பவரா இருக்கு. பாஜகவுடைய கூட்டணி தான் இப்ப தமிழகத்துல பயங்கர ஸ்ட்ராங்கான ஒரு கூட்டணியா இருக்கு. சோ இவங்க எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ண போற இந்த ஒரு தேர்தல் இருக்கு இல்லையா, இது நாலு முனை ஐந்து முனை தேர்தலா இருக்க போகுது. ஓட்டுக்கள் மானாவாரியா பிரிய போகுது. சோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் எப்படி இருக்க போகுது, யார் யாரு யார் யாருக்கு ஆதரவா நிக்க போறாங்க அப்படிங்கிறதெல்லாம் பொறுத்திருந்து பார்க்கலாம். கண்டிப்பா அதிமுக திமுகவுடைய கூட்டணி கட்சிகளா இப்ப இருக்கக்கூடிய ஒரு சில பேரை தட்டி தூக்குறதுக்கான வாய்ப்புகள் உண்மையிலேயே அதிகமாவே இருக்கு. திமுக கூடக்கூடிய சீட்டை விட நாங்க அதிகமா தரோம், நீங்க வாங்க, நாங்க உங்களுக்கு செலவு பண்றோம் அப்படிங்கிற மாதிரி அதிமுக கூப்பிடும்போது கண்டிப்பா இந்த கம்யூனிஸ்டுகளோ விசிகாவோ போகாமலாம் இருக்க மாட்டாங்க. பொறுத்திருந்து பார்ப்போம். அதிமுக எதை மாதிரியான பிளே பண்ண போறாங்க, பாஜக எதை மாதிரியான பிளே பண்ண போறாங்க, இந்த நாம் தமிழர் கட்சி எதை மாதிரி பிளே பண்ண போறாங்க அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். பாரஞ்சித் அவர்கள் விசிகாக்கு எதிராக பேசுற மாதிரி மறைமுகமான சில விஷயங்களா பேசியிருந்தார் இல்லையா, வெளிப்படையா திருமாவளவன் அவர்களை தான் நான் பார்த்து சொல்றேன் அப்படி மாதிரிலாம் சொல்லாம மறைமுகமா பேசியிருந்தார் இல்லையா, அது கண்டிப்பா விசிகா காரங்களுக்கு நல்லாவே புரிஞ்சிருக்கும். சோ இந்த நேரத்துல வன்னியரசு அவர்கள் கடந்த காலங்கள பேசின ஒரு வீடியோ இப்போ பாத்தீங்கன்னா பயங்கரமா வைரலா போயிட்டு இருக்கு. வன்னியரசு அவர்கள் வன்னியரசு அவர்கள் விசிகால மிக முக்கியமான ஒரு பொறுப்புல இருக்காரு. அவர் பாத்தீங்கன்னா பாரஞ்சித் அவர்களை, இயக்குனர் பாரஞ்சித் அவர்களை பார்த்து அவர் ஆர் எஸ் எஸ் காரரு, ஆர் எஸ் எஸ் தான் பாரஞ்சித்தை இயக்குது அப்படிங்கிற மாதிரியான ஒரு பெரிய குற்றச்சாட்டை தூக்கி வச்சிருக்காரு. இத்தனைக்கும் திருமாவளவனுடைய ஆதரவாளர் தான் பாரஞ்சித் அவர்கள். பாரஞ்சித் அவர்களுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடியவர் தான் திருமாவளவன் அவர்கள். இவங்க ரெண்டு பேருமே ஒன்னாதான் இருப்பாங்க. திருமாவளவன் அவர்களால பாரஞ்சித் அவர்களுக்கு ஏகப்பட்ட லாபம் இருக்கு, இவரால அவருக்கும் லாபம் இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது திரு வன்னியரசு அவர்கள் திரு வன்னியரசு அவர்கள் பாரஞ்சித் அவர்களை பார்த்து என்ன சொல்றாரு? அவரு ஆர் எஸ் எஸ் ஆல இயக்கப்படுறாரு அப்படி மாதிரி சொல்லியிருக்காரு. அந்த ஒரு குட்டி கிளிப்பிங் உங்களுக்காக கொண்டு வந்திருக்கேன். இங்க சைட்ல போடுற ஃபர்ஸ்ட் அதை கொஞ்சம் பாத்துருங்க.
ரஞ்சித் பின்னாடி வந்து ஆர்எஸ்எஸ் இருக்குது, ஆர்எஸ்எஸ் தான் ரஞ்சித்தை இயக்குறாங்க அப்படிங்கிறத நான் வந்து தொடர்ச்சியாக சொல்லிட்டு, இன்றைக்கி நான் சொல்லலை, திடீர்னு நான் சொல்லலை, அவருடைய செயல்பாடுகள் ஒன்றொன்னா நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். நான் அந்த அடிப்படையில் நான் சொல்கிறேன். இது விரைவில் வந்து அவர் வந்து என்னைக்காவது வந்து வெளி பெரியார் சொன்னது போல் வந்து பூனைக்குட்டி வெளியே வந்தது போல் வெளியே வரும். அன்னைக்கு வந்து சொல்லுவாங்க, என்ன இன்னைக்கு திட்டுறாங்க எல்லாரும் வந்து இந்த மாதிரி ரஞ்சித்தை விமர்சனம்.
ஸோ ஃபர்ஸ்ட்ல இருந்தே இயக்குனர் ரஞ்சித் அவர்களுக்கும் விசிகாக்கும் ஒரு சண்டை போயிட்டு தான் இருக்கு போல. ஆனா நம்முடைய உத்தம ஊடகவாதிகள் அது குறித்தெல்லாம் பெருசா செய்தி போடல அப்படிங்கிறதுனால நமக்கு தெரியல. ஆனா வன்னியரசு அவர்கள் கடந்த காலங்கள்ல ரஞ்சித் அவர்களை குறித்து இப்படி எல்லாம் பேசியிருக்காரு. அப்பவே இவர் இப்படி பேசியிருக்காருன்னா இப்போ சொல்லவா வேணும், எப்படி இப்படி எல்லாம் பேசியிருப்பாரு அப்படிங்கிறது உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். எனக்கு ஒரு விஷயம் மட்டும் புரிய மாட்டேங்குது. ஏதாச்சும் ஒரு ப்ராப்ளம் வருதுன்னா அந்த ப்ராப்ளம்கான காரணம் ஆர் எஸ் எஸ் தான் அப்படின்னு சொன்னா அந்த ப்ராப்ளம் சால்வ் ஆயிடும் சொல்லி யாரோ ஒருத்தவங்க வன்னியரசு அவர்களுக்கு இல்ல இந்த விசிகாக்கே சொல்லியிருக்காங்க போல. ஏன்னா ஒவ்வொரு முறையும் ஏதாச்சும் ஒரு பிரச்சனை வரும்போது ஆர் எஸ் எஸ் உள்ள இழுத்துறாங்க. இதுக்கு காரணம் பாஜக தான், இதுக்கு காரணம் ஆர் எஸ் எஸ் தான், இதுக்கு முன்னாடி ஒரு பார்ப்பனர்கள் தான் இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி தொடர்ந்து விசிகால இருக்கக்கூடியவர்கள் பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. வன்னியரசு பாருங்க, இவரை இயக்குவது ஆர் எஸ் எஸ். ஏதாச்சும் ஒரு பிரச்சனை வந்தா போதும், இவங்களுக்கு எதிராக யாராச்சும் பேசினா போதும், உடனே அவன் ஆர் எஸ் எஸ் காரன், அவனை இயக்குவது ஆர் எஸ் எஸ் அப்படிங்கிற மாதிரி கூச்சமே இல்லாம, நாக்குல நரம்பே இல்லாம, மூளையே இல்லாம இது மாதிரிலாம் பேசிட்டு வந்துட்டு இருக்காரு. உங்களுக்கும் இயக்குனர் ப ரஞ்சித் அவர்களுக்கும் ஏதாச்சும் சண்டைனா நீங்க ரஞ்சித் அவர்களுக்கு எதிராக பேசணும். ரஞ்சித் அவர்கள் சொன்ன கருத்துக்கு எதிராக உங்ககிட்ட பதில் இருந்ததுன்னா பதில் இருந்ததுன்னா அந்த பதிலை முன்னெடுத்து வைக்கணும். ஆனா சம்மதமே இல்லாம இதுக்கு காரணம் ஆர் எஸ் எஸ் தான், ஆர் எஸ் எஸ் தான் ப ரஞ்சித்தை இயக்குதுன்னு சொல்றீங்களே, ஏன் சார்? ஏன் பேய்க்கும் பேய்க்கும் சண்டை, அது ஊரே வேடிக்கை பார்க்குதுன்னு சொல்லுவாங்க பாருங்க. அத மாதிரிதான் பாரஞ்சித் அவர்களுக்கும் விசிகால இருக்கக்கூடியவர்களுக்கும் இது மாதிரி சண்டை போயிட்டு இருக்கு. அவங்க போடுற சண்டையை இந்த ஊடகங்கள் ஏனோ தெரியல பெருசா ஆக்குறதே இல்லை, அது குறித்தான செய்திகள் பெருசா வரதே இல்லை. Thank God social மீடியான்னு ஒண்ணு இருக்கு, ட்விட்டர்னு ஒண்ணு இருக்கு. அதனாலதான் இவங்களுக்குள்ள நடக்கக்கூடிய சண்டைகள் எல்லாமே நமக்கு தெரிய வருது. ட்விட்டர் மட்டும் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், இவங்களுக்குள்ள இது மாதிரியான ஒரு சண்டை நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறதே நமக்கு தெரியாம போயிருக்கும். பாரஞ்சித் இருக்கார் இல்லையா, அவரு திமுக எதிராக ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகளை அந்த மீட்டிங்ல முன்னெடுத்து வச்சிருந்தாரு, அந்த நிகழ்ச்சியிலேயே பேசியிருப்பாரு. ஆனா அது குறித்தான ஃபுட்டேஜஸ் எல்லாம் நம்முடைய ஊடகங்கள், உத்தம ஊடகங்கள் பெருசா எதுவும் போடவே இல்லை, நியூஸ் கார்டா கூட போடவே இல்லை. ஜென்ரலா சில கண்டனங்கள்லாம் பதிவு செஞ்சிருப்பாரு பாத்தீங்களா, அதை மட்டும் தான் நியூஸ் கார்டா போடுறாங்களே தவிர திமுகவை விமர்சனம் பண்ணது, திமுக கூட்டணி கட்சியில விமர்சனம் பண்ணது அப்படிங்கிற மாதிரி அது குறித்தான நியூஸ் கார்டுகளை இவங்க போடவே இல்லை. அந்த பைட்ஸா கூட போடல, ஒட்டு மொத்தமா அந்த வீடியோவா போடுறாங்க, அந்த இருபது நிமிஷம் முப்பது நிமிஷமா போடுறாங்களே தவிர அந்த ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் சொல்லிட்டு அந்த பைட்ஸ் இருக்கும் இல்லையா, முக்கியமான பாயிண்ட்ஸ் பேசுறதுன்னுட்டு, அத மாதிரி எந்த ஒரு தமிழக ஊடகங்களும் அந்த வீடியோஸை போடவே இல்லை. ஸோ அதான் இன்னைக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு சந்திக்கிறேன். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.